ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எந்த குழப்பமும் இல்லாமல் ஈஸியாக எப்படி கருவாட்டு குழம்பு செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம திருநெல்வேலி சைடில் இப்படி தான் பண்ணுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 ஸ்பூன் முழு மல்லி எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஓமம், 15 கடுகு, ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. 2 சின்ன துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. 12 பல்லு பூண்டு, 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதை வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷம் வறுத்தா போதும். இது கூட 5 காஞ்ச வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவோட சீக்ரெட் மசாலாவே அம்மியில் அரைக்கிறது தான். அம்மியில் தான் அரைச்சி குழம்பு வச்சாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கூட சின்ன வெங்காயமும் எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்த மசாலாவோட சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காவை மட்டும் தனியாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சது கொஞ்சமாக வெந்தயம், 5 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக நம்ம அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஊற போட்ட புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்ப நம்ம கொதித்ததும் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி தேட்டு கருவாடு தான் ஒரு 6 பீஸ் எடுத்திருக்கேன். எந்த கருவாடுக்குனாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். குழம்ப சிம்மில் 5 நிமிஷம் வச்சு கொதிக்க விட்டால் நம்மளோட கருவாடும் வெந்துடும், கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.